நம்ம வந்து ஒரு படம் நல்லா இல்லைன்னா அது வந்து அப்படி கேவலமாக திட்டுறது, ப்ரொடியூசரை, டேரக்டரை, அந்த நடிகரெல்லாம் கேவலமாக திட்டுறது, கேலி பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த உரிமை எதனால் வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் நூறுரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குறீங்கள, நூறுரூபாயோ இரநூறுவாயோ கொடுத்து டிக்கெட் வாங்குறீங்கள, அது அதனால அந்த உரிமை உங்கள் உங்களுக்கு வந்துருச்சு. அதாவது உங்களை நீங்கள் எதிர்பார்ப்போடு போனீங்க, நல்லாயிருக்கும்னு நினச்சி போனீங்க, நல்லா இல்லைன்னொன்னே கேவலமாக திட்டுறீங்க. அந்த டேரக்டரையும் இந்த ப்ரொடியூசரையும் நடிகரையும் போய் கேவலமாக திட்டுறீங்க. என்னடா படம் எடுத்து வச்சுருக்க, ரொம்ப கேலி பண்ணுறீங்க, நக்கல் பண்ணுறீங்க. அப்போது உனக்கு நூறுரூபா தானே போச்சு, நூறுரூபா இரநூறுபா தானே போச்சு. அப்போ அந்த ப்ரொடியூசருக்கு பாருங்கள், அவர் முந்நூறு கோடி நானூறு கோடி போட்டு படம் எடுத்திருக்காரு. அப்போ அவருக்கு அவருக்கு எவ்வளோ கவலையில் இருப்பார் நினச்சி பாரு. முந்நூறு கோடி, டேங்க அப்பா. அந்த படம் வந்து நூறு கோடி கூட வியாபாரம் போயிருக்காது. முந்நூறு கோடி, நான் அது ஐநூறு கோடி போகும், அறநூறு கோடி போனால் தான் அந்த படத்தோட லாபத்தை எடுக்க முடியும். அவர் நானூறு கோடி முதலீடு போட்டு ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்கிறாரு. அவர் எவ்வளோ கவலையில் இருப்பார். அது அது எழுபத்தஞ்சு கோடிக்கு தான் வருமானமே வந்திருக்கு, மீதி முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி லாஸு. அப்போ அவர் எவ்வளோ கவலையில் இருப்பார். ம் அப்போ அவ அவர்கிட்ட போயிட்டு நீ உன் இரநூறுவா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவரை போய் திட்டுறது, கழுவி ஊற்றுறது, கேவலமாக பேசுகிறது, அசிங்கப்படுத்துறது, கேலி பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, அப்போ இதெல்லாம் நீ பண்ணுற அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மோசமான செயல். அதாவது ஒருத்தர் ஒரு துன்பத்தில் இருக்கும்போது உன்னை விட மிகப்பெரிய துன்பத்தில் ஒருத்தர் இருக்கார், அந்த ப்ரொடியூசர் இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த இப்போ வந்து நடிகர் கூட என்ன பண்ணுறாரு, நானும் அந்த தனக்கு கொடுத்த சம்பளத்தையே கூட திருப்பி கொடுத்துட்றாரு. இப்போ சூர்யா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ வந்து தனக்கு கொடுத்த முப்பத்தஞ்சு கோடி ரூபா சம்பளத்தை கூட அவர் வந்து ப்ரொடியூசர்கிட்ட திருப்பி கொடுக்குறாரு. அந்த ப்ரொடியூசரோட கஷ்டத்தில் அவர் பங்கெடுத்து, ஆனால் ரெண்டு வருஷமாக அதுக்காக உழைச்சிருக்கார், கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கார். உழைச்சி கூட அவருக்கும் ஒரு நம்பிக்கை தான், படம் ஓடுன்னு நினச்சி தான் எல்லாருமே படம் எடுக்கிறாங்க. ஓடாதுன்னு நினச்சி யாராக எடுப்பாங்களா? ஒரு நம்பிக்கை தான் உங்களுக்கு. அதாவது ரசிகர்களுக்கு அது பிடிக்கும்னு நினச்சி தான், மக்களுக்கு அது பிடிக்கும்னு நினச்சி தான் அந்த படத்தை எடுக்கிறாங்க. அப்படி ஆனால் அது வந்து பிடிக்காமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பெரிய ஏமாற்றம், பெரிய ஏமாற்றம். உங்களுக்கு இருக்கிறத விட பல மடங்கு ஏமாற்றம், அதாவது கோடி மடங்கு ஏமாற்றம். உங்களுக்கு நூறுரூபா தான் போச்சு, உங்களுக்கு நூறுரூபா தான் ஏமாற்றமாக இருக்குது, அல்லது இரநூறுபா தான் ஏமாற்றமாக இருக்குது. ஆனால் அவன் அந்த ப்ரொடியூசருக்கு பாருங்கள், ஒரு நானூறு கோடி போட்டு அந்த படத்தை எடுத்திருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் பாருங்கள், வாங்குகிற சம்பளத்தை ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்துறாரு, ப்ரொடியூசரோட கஷ்டத்தில் அவர் பங்கெடுத்துக்கிறார். அப்போ அந்த அளவு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நம்ம போய் ஒரு படம் நல்லா இல்லைன்னா, இல்லை சுமாராக இருக்குது, நாகரிகமாக பதில் சொல்ல வேண்டும். இல்லை நல்லா இல்லை, இல்லை சுமாராக இருக்குது அப்படின்னு நாகரிகமாக சொல்லணும். ஏன்னா நல்லா இருக்கக்கூடாதுன்னு யாரும் படம் எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு பிடிக்கும், உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும், உங்களை வந்து, ஏன்னா போட்ட பணத்தை எடுக்கணும்ல, அந்த இப்போ லாப நோக்கத்தில் தான் எல்லாருமே படம் எடுப்பாங்க. ஆனால் என்னென்னா கணக்கு தப்பாயிடுது. என்னென்னா அவங்க நினச்ச மாதிரி இல்லை, ஏதோ எதிர்பாராத விதமாக படம் நல்லா இல்லாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து படம் பார்க்குறவங்க வந்து அந்த மாதிரி கேவலமாக பேசக்கூடாது. ஏன்னா அவரே ஒரு பெரிய துன்பத்தில் இருக்கார். எவ்வளோ கோடி, ஒரு கோ பல கோடி ரூபாங்க, இரநூத்தி இருபத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபா லாஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஒரு படம் வந்து நானூறு கோடி ரூபாய் எடுத்த படம் முந்நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபா லாஸ் அப்படின்னா எவ்வளோ பெரிய துன்பம் பாருங்களேன். ஐயோ, நம்மளால ஒரு பத்தாயிரரூபா லாஸ் ஆச்சு, நம்மளை பத்தாயிரரூபா நம்மகிட்ட யாராவது கடன் வாங்கிட்டு திருப்பி தரலன்னா கூட நமக்கு அவ்வளோ கவலையாக இருக்குது. அப்படி தானே பெரிய சண்டைக்கெலாம் போவாங்க. அப்போது அப்படி அப்படி இருக்கும்போது அந்த ப்ரொடியூசர் வந்து அந்த நடிகரை திட்டுறாரா இல்லை இயக்குனரை திட்டுறாரா? சரி போயிடுச்சு, அடுத்ததில் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படி அதுலேருந்து மீண்டு வராரு பாருங்க. ஆனால் அவர் ஒன்றும் அந்த ப்ரொடியூசர் வந்து நடிகரையோ இயக்குனரையோ ஒன்றும் திட்டலை, அல்லது மக்களை திட்டலை. நாங்கள் நல்லா தான் எடுத்தோம், மக்கள் வந்து பார்க்கல அப்படின்னு மக்களையும் திட்டலை. இந்த மாதிரி கேவலமாக ஓ தப்பாக உணர்ந்துக்கிறாங்க. ஓ நம்ம மேலே ஏதோ தப்பு இருக்குது, நம்ம வந்து நல்லா எடுக்கலை, எடுக்கணும்னு நினச்சி தான், நல்லா இருக்கும்னு நினச்சி தான் எடுத்தோம், ஏதோ ஒன்று தப்பாயிடுச்சு, பரவாயில்ல, அடுத்த தடவை திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நாகரிகமாக நாகரிகமான ரசிகர்களாக இருக்கணும். ரசிகர்களுக்கு ஒரு நாகரிகம் வேணும். ஒரு அநாகரிகமாக ஒரு படம் நல்லா இல்லைன்னா கழுவி ஊற்றுறது, கேவலப்படுத்துறது, அசிங்க அசிங்கமாக பே பேசுகிறது, கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு செயல். ஏன்னா அவங்களே மிகப்பெரிய துன்பத்தில் இருக்காங்க. அந்த ப்ரொடியூசர் இரநூறு கோடி கணக்கான பணம், அதாவது நூறு கோடி இரநூறு கோடி கணக்கான பணம். அப்போது அதனால தான் இப்போ இதுவே நீங்கள் இன்னொரு காரணம் என்னென்னா, ஏன் கழுவி கழுவி ஊற்றுறாங்க ரசிகர்கள்னா, இந்த ப்ரொடியூசரும் ஒரு காரணமாக இருக்காங்க, நடிகர்களும் ஒரு காரணமாக இருக்காங்க. என்னென்னா இந்த இரநூறுவா கொடுத்து ஒரு படம் பார்க்குறாங்களா, ஐநூறுரூவா கொடுத்து ஒரு படம் பார்க்குறாங்க. அப்போது அதுக்கு யார் காரணம்? இந்த நடிகர்கள்லாம் நிறைய சம்பளம் வாங்குறாங்க, முப்பத்தஞ்சு கோடி இரநூறு கோடிலாம் சம்பளம், இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடிலாம் சம்பளம் வாங்கும்போது அதை மக்கள்கிட்ட இருந்து தான் டிக்கெட்டாக வாங்கி கொடுக்கணும். அதனால தான் மக்களுக்கு அவ்வளோ கோவம். இப்போ ஒரு இருபது ரூபா டிக்கெட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திரைப்படத்தோட டிக்கெட்டு இருபது ரூபான்னா யாரும் இந்த மாதிரி அசிங்கமாக பேச மாட்டாங்க. இரு ஏன்னா இரநூறுபான்றது இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து ஐநூறுரூவா கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்குறாங்கன்னா அது ஒரு நாள் உழைப்பு, ஒரு நாள் முழுவதும் கஷ்டப்பட்டால் தான் அந்த இரநூறுவா முந்நூறுரூவா ஐநூறுரூவாங்கிறது ஒருத்தருக்கு கிடைக்கும் சாதாரண மக்களுக்கு. அப்போது இந்த மாதிரி ந மக்கள் இந்த மாதிரி கேலி பண்ணி நக்கல் பண்ணி கேவலமாக ஒரு படம் நல்லா இல்லைன்னா திட்டுறதுக்கு ப்ரொடியூசரையோ அல்லது சினிமா டேரக்டரையோ நடிகரையோ திட்டுறதுக்கு இந்த ப்ரொடியூசரும் ஒரு காரணமாக இருக்காங்க. ப்ரொடியூசர் நடிகர்களும் ஒரு காரணமாக இருக்காங்க, இயக்குநர்களும் ஒரு காரணம். சம்பளத்தை ஓவராக ஓவராக கொடுத்து கோடி பல கோடி கணக்கில் இரநூறு கோடி முந்நூறு கோடி நூறு கோடின்னு சம்பளத்தை கொடுத்து அந்த காசெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து வசூலிக்கிற. இரநூறுவா விடு, முந்நூறுரூவா விடு, அப்புறம் பாப்கார்னுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா விடு, எண்பத்தஞ்சு நூற்றி இருபது ரூபா ஒரு பாப்கார்ன், ஒரு டப்பா பாப்கார்ன். இந்த மாதிரி மக்கள்கிட்ட பிடுங்கும்போது தான் மக்களுக்கு கோபத்தில் திட்டுறாங்க. நீங்கள் வந்து ஒரு இருபது ரூபா டிக்கெட் போட்டு பாருங்கள். அப்போ ஒருத்த ஒரு நடிகருக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து பாருங்கள். ரெண்டு மாதம் படம் எடுக்கிறீங்க ஒரு படத்தை, அதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம், ஒரு நாலு லட்ச ரூபா சம்பளம் கொடுங்க. ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா போதாதா? ஆ அப்போ என்ன கோடி கணக்கு இரநூறு கோடியாக அவனுக்கு தருவாங்க. அந்த மாதிரி குறைஞ்ச சம்பளம் கொடுத்து மக்கள்கிட்ட இருபது ரூபா டிக்கெட்டு போட்டு பாருங்கள், எல்லா மக்களும் வந்து பார்ப்பாங்க. நல்லா இல்லைன்னா அந்த மாதிரி கேவலமாக பேச மாட்டாங்க.
மக்கள் ஏன் அவ்வளோ கோவப்படுறாங்கன்னா, நீங்கள் ஏமாத்துறீங்க, அதனால தான் கோவப்படுறாங்க. இருபது ரூபான்னா படம் நல்லா இல்லை பார்த்துக்கலாம் அப்படி அடுத்து அது இல்லை என்ன எந்த படம் போட்டாலும் நாங்கள் பார்ப்போம். இருபது ரூபா டிக்கெட்டு இப்போ அதில் நல்லா இல்லைன்னா என்ன, அதனால அவங்களுக்கு கோவம் வராது. நீங்கள் நிறைய காசு போட்டு பிடுங்குறதுனால தான் டிக்கெட்டுங்கிற பேரில் அப்புறம் டீ குடிக்கிறது, உள்ளே டீ குடித்தா ஒரு டீ வந்து நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபான்னு விற்கிறது. இப்படி அநியாயமாக அந்த தேட்டர் வந்து ஒரு கொள்ளை கூடமாக இருக்குது, திரையரங்கமாக இல்லை, கொள்ளையரங்கமாக இருக்கிறது. அதனால தான் மக்கள் கோவப்படுறாங்க. அப்போ மக்கள் மேலேயும் தப்பு இல்லை, அந்த ஓ அந்த ப்ரொடியூசர்கள் மேலே தான். ஏன் நானூறு கோடி கொடுத்து ஏன் ஒரு படத்தை எடுக்கிற, எதுக்கு? அந்த நடிகருக்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோர்ட்டுன்னு ஒரு படம் எடுத்தாங்க, விஜய்க்கே இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா கோடி. அடேங்க அப்பா, சும்மா அவ்வளோ அவ்வளோ பணம் கொடுத்து நீ ஏன் அதெல்லாம் மக்கள்கிட்ட இருந்தால் நீ பிடுங்குற. அப்போ படம் நல்லா இல்லைன்னா அவங்க கே திட்ட தான் செய்வாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட பிடிங்கி தானே நீ கொடுக்குற, நீ பிடுங்கணும்னு நினச்சி தான் பிடுங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் நீ அவ்வளோ கோடி போட்டு சம்பளம் போட்டு அவ்வளோ கோடி நிறைய பணம் போட்டு படம் எடுக்கிற. அப்போ மக்கள் ஏமாறும்போது அவங்களுக்கு வர கோபத்தில் தான் அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அதனால் திரைப்பட இயக்குநர்கள், நடிகர்கள், ப்ரொடியூசர்லாம் ஒன்றா சேர்ந்து சம்பளத்தை குறைச்சிக்கணும். ஒரு ந ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா தான் சம்பளம் ஒரு நடிகருக்கு. ஒரு இயக்குனருக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம். ரெண்டு மாதம் ஷூட்டிங் நடக்குதா நாலு லட்ச ரூபா சம்பளம். ஒரு மூணு மாதம் ஷூட்டிங் நடக்குதா ஒரு ஆறு லட்ச ரூபா சம்பளம். மூணு மாதத்துக்கு ஆறு லட்ச ரூபா போதாதா? அடே இப்போ எவ்வளோ பெரிய சம்பளம் அது. இது இல்லை இது பத்து. அப்போ நீங்கள் வந்து ஒரு படத்தை இருபது ரூபாய்க்கு மக்களுக்கு கொடுக்கலாம். இருபது ரூபா வந்து பாருங்கள், பத்து ரூபாய்க்கு டீ கொடுக்கலாம், பத்து ரூபா பாப்கான், எல்லா மக்களும் வருவாங்க. படம் மாற்ற மாற்ற அடுத்த படம் வாங்க தியேட்டரில் அடுத்த படம் போட்டாங்க, என்ன படம்னு தே அதெல்லாம் தேவையில்ல, புது படம் போட்டாங்க வாங்க, புதுசாக ஒரு படம் போட்டிருக்காங்க வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் தேட்டருக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி தான் முன்னாடியெல்லாம் அப்படி தான் இருந்தது. படம் மாற மாற புது படத்தை போய் தேட்டரில் போய் பார்த்துடணும் அப்படின்னு முன்னாடி அப்படி தான். அப்போல்லாம் வந்து யாரும் இந்த மாதிரி கழுவி ஊற்ற மாட்டாங்க. ஏன்னா பத்து ரூபா தானே டிக்கெட்டு, யாரும் அதனால் யாரும் அப்போல்லாம் வந்து கேவலமாக திட்ட மாட்டாங்க. மக்களுக்கு இவ்வளோ கோபம்லாம் வரவே வராது. அதனால் வந்து இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த நடிகர்கள் தான் காரணம். நடிகர்களும் ப்ரொடியூசர்கள், சினிமா இயக்குனர்கள் இந்த சினிமா நடிகர்களோட சம்பளத்தை ஏற்றி விட்டு அதை வந்து மக்கள்கிட்ட மறைமுகமாக கொள்ளையடிக்கிறது. டிக்கெட்டுங்கிற பேரில் அதுக்கு வந்து சம்பளத்தை வந்து யார் நடிகர்களுக்கு இவ்வளோ சம்பளத்தை யார் கொடுக்குறா? இப்போ வந்து இரநூறு கோடி இரநூத்தி எழுபது கோடி விஜய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சம்பளம் யார் கொடுக்குறா? ப்ரொடியூசராக கொடுக்குறாரு. ப்ரொடியூசர் கொடுத்துருவார், அப்புறம் நம்மக்கிட்ட வாங்கிப்பார். இந்த ந படம் பார்க்க போகிறாங்களோ அவங்ககிட்ட ஐநூறுரூவா கொடு, இரநூறுவா கொடு, டிக்கெட்டு காசு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வாங்கிப்பார், நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கிடுவாங்க. அப்போ அது கொடுக்குறது சம்பளம் வந்து இப்போ ப்ரொடியூசரில் மக்கள் தான் கொடுக்குறாங்க. அப்போது இதெல்லாம் வந்து சினிமாக்காரங்க தான் அந்த டிக்கெட் விலையை குறைக்கணும், சம்பளத்தை குறைச்சிக்கணும். குறைச்சிட்டா இருபது ரூபாய்க்கு நீங்கள் டிக்கெட்டை போடுங்க. இருபது ரூபாய்க்கு டிக்கெட்டு போட்டால் மக்கள் வந்து நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லைங்க, இருபது ரூபா அப்படிம்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு படத்தோட பட்ஜெட்டே என்னென்னா ரெண்டு கோடி ரூபா தான் இருக்கணும். கதை அம்சம் உள்ள படத்தை எடுங்க. எதுக்கு பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு போய் அந்த மாதிரி படத்தை எடுத்து அப்புறம் மக்கள்கிட்ட இருந்து காசை பிடுங்குறதுக்கு? நீங்கள் இருபது ரூபாய் நீங்கள் வந்து ரெண்டு கோடி ரூபாயில் ஒரு எளிமையாக ஒரு படத்தை எடுங்க, மக்கள் வந்து பார்த்துட்டு போவாங்க. மக்கள் வந்து திட்ட மாட்டாங்க, கேவலமாக திட்ட மாட்டாங்க.
ஒரு இழப்பையும் நீங்கள் எளிதாக சந்திக்கலாம். ஒரு ரெண்டு கோடி ரூபா முதலீட்டில் ஒரு படத்தை எடுத்து முடிச்சிடலாம். ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா ஒரு நடிகருக்கு சம்பளம். அப்படி போட்டு ரெண்டு மாதம் ஷூட்டிங் நடக்குதா நாலு லட்ச ரூபா சம்பளம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்குள்ளே ஒரு படத்தை எடுத்து முடிச்சிடலாம். அதனால் ஒரு நஷ்டம் வந்தாலும் யாருக்கும் எந்த நஷ்டங்கிறது வரவே செய்யாது. எல்லா மக்களும் படத்தை பார்ப்பாங்க. ஒரு நல்லா இல்லாத படத்தை கூட மக்கள் ஓட வச்சுருவாங்க. இன்னும் நிறைய தேட்டர் வரும். அதனால் மக்கள் ஏன் திட்டுறாங்க அப்படின்னா, மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க, அதனால் அந்த கோபத்தில் திட்டுறாங்க. ஏன்னா ஒரு இரநூறுவா டிக்கெட் கொடுத்து ஐநூறுரூவா கொடுத்து பார்க்குறாங்கன்னா அது ஒரு நாள் சம்பளம். அவங்க ஆறாயிரரூவா மூணாயிரரூவா சம்பளத்துக்கெலாம் மக்கள் வேலை பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட அவ்வளோ அசால்ட்டாக ஒரு நாள் கூலியை வந்து க டிக்கெட்டாக வாங்கும்போது அந்த படம் நல்லா இல்லை போது அப்படி கேவலமாக திட்டுறாங்க. கேவலமாக திட்டுறதுக்கு இந்த அந்த நடிகர்களும் ப்ரொடியூசரும், அதிக சம்பளம் வாங்குகிற நடிகர்கள், ப்ரொடியூசரு, அதிக சம்பளம் கொடுக்குற ப்ரொடியூசரு, இயக்குனர், இவங்கெல்லாம் தான் காரணமாக இருக்குது. அதிக பட்ஜெட் போட்டு பிரம்மாண்டமாக படம் எடுக்கிறது அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதெல்லாம் பிரம்மாண்டமாக படம் எடுக்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பேராசை பேராசைப்படும்போது இந்த மாதிரி ஏன் மக்கள்கிட்ட பிடுங்கும்போது மக்கள் ஏமாத்தத்தில் கோபத்தில் திட்ட தான் செய்வாங்க.